ஏய் பிரபாஸ்,
ஆ.
ஏந்து வாங்க.
அது பாவாது வந்துக்கிறாரு பாரு சிசி பிள்ளை.
என்னாச்சு? ஏண்டா வந்திருப்பது இன்னார் இனியார்
என்னம்மா?
அடி வாங்க தின்னு
என்று
ஏய்.
வந்து விட்டு.
நீ எங்க பிறந்த, எங்க வளர்ந்த, சமாச்சாரம் போடுங்க மேல.
ஆ. ஏய். ஆமா.
அம்மா, நீ எங்க போன, நீ எங்க வந்த, உன்னை யாரு வச்சிருக்கிறாங்க, யாரு ஓட்டுறாங்க, இப்ப யாரு ஓட்டுறாங்க, இப்ப யாரு இட்டு போறாங்க, விவரத்தோட விளக்கமா சொல்லு.
ஏய். ஆ.
ஆமாடா, நான் எங்க பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், என்னை யார் கல்யாணம் பண்ணாங்க, இப்ப யாரு வச்சு.
யாரு வச்சுக்கிறாங்க, ஓட்டிக்கிறாங்க?
ஏய் ஞானவாதியாரா
ஆ.
வந்துட்டாரு, மேல வந்துட்டாரு, மேல வந்து.
வாங்க. என்ன சமாச்சாரம்?
அம்மா அம்மா
எங்க டேய் வாடா.
என்னம்மா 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 உங்களுக்கு என்ன நான் உன்னை பொம்பளை
என்ன காய் வந்துக்குது?
என்ன சமாச்சாரம்?
பையன் சொல்றேன். என்னம்மா சுத்தாடி சுத்தாடி.
ஏன் ஞானம்
ஏய்.
அப்படி இருந்த போதுதான் விளக்கத்தை
ஏய். விளக்கமா சொன்னா தெரியும் அவங்க.
சொன்னதையே உண்டானால்
ஏய் வாடா.
ஆ.
தெரியும்.
ஆமா.
போய் லைன் வாம்பா. விளக்கத்தை விளக்கத்தோடு சொன்னதே உண்டானால் தெரியும்.
ஆமாமா.
அப்படி சொல்லாவிட்டால் தெரியாது.
தெரியாது. ஆமா.
ஆமா, இது என்ன நாடு?
நாகலாகமா.
ஆ?
வாய் சொல்ற நாடுமா?
ஏன் அது பக்கத்துல போரி நாடுமா?
நீ கூட அடிக்கிற.
இவர் தான் அடிக்கிறாருன்னு பார்த்தேம்மா. ஏம்மா, இவர் தான் அடிக்கிறாருன்னு பார்த்தேன். இப்ப பார்த்தா நீ கூட அடிக்கிறியம்மா. நல்லா அடிச்சுக்கிறியம்மா நீ.
பாய்.
என்னம்மா?
அப்படி இருந்த போதுதான்
ஏய்.
என்ன உனக்கு என்ன கேள்வி? அப்படி இதுவும் மேகலோகம்.
ஏய். ஏய்.
அப்படி இந்த மேகலோகத்தை பரிபாலனம் செய்து வரக்கூடியது யாரு?
ஏய். மேகநாதன் மகாராஜா, மேகநாதன் மகாராஜா.
மேகராஜன், மேகராஜன், மேகராஜன்.
ஏண்டா எங்க அப்பா பார்த்தா உனக்கு அப்படியே பூச்சி சமாச்சாரம்.
என்னம்மா என்னம்மா?
எங்க அப்பா பார்த்தா உனக்கு அப்படியே பூச்சி.
மேகராஜன்,
என்ன மேகத்துக்கெல்லாம் அதிபதி
ஆமா, மேகராஜன்.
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 ஆமா.
என்னுடைய தாய்
மின்னலா
உனக்கு என்ன கேள்வி வேணும்?
மேகலாதேவி. அதேதான் அதேதான், மேகலாவதி, மேகலாவதி.
உமா உமா உங்க அம்மா முடியுமா?
ஏன்னா அம்மா,
வாடா. டேய் இரு. டேய் மரியாதை மரியாதையா வாடா.
ஏய் சும்மா திட்டு திறந்து போடுறாங்க. ஆ
மேகலா தேவி
தேவி.
அவங்க இருவருக்கும் பிறந்தவர்கள்
ஏய்
இரு பேர்.
யார் யாருமா?
யார் யாரு?
ஏய்
முதல்ல பிறந்தது
ஏய் டேப் தலையா, உனக்கு இங்க என்ன வேலை?
ஐயா ஐயா, நான் இல்ல.
கண்ணு கூசுதுன்னு ஜனங்கெல்லாம் எழுந்து போய்ங்கிறாங்க. வந்து வந்து நின்னுக்கிட்டேன்.
அம்மா குருகுலமா, அம்மா குருநாடா அம்மா.
அவன் வர சொல்றதா?
அப்படி இருவர்கள் யாருன்னா முதல்ல எங்க அண்ணன் பிறந்தாண்டா.
ஏய் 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 ஏமா வந்துட்டாரா?
என்ன
அண்ணா
ஏன்டா கத்துற?
அதான் பிறந்தாங்கன்னு சொல்லுங்கிறேன்.
அதாயம்மா.
தென்னத்தை வச்சு உன்ன பிறந்துட்டாரு.
ஆ ஆ
அப்படி முதல்ல என்னுடைய அண்ணன் பிறந்தார்.
ஆ ஆ
அவனுக்கு இடி மன்னன்.
நல்லா அடிக்கிறாரம்மா.
எங்க அண்ணனை பத்தி தெரியாது தெரியாது.
ஆ
என்னைக்கோ தசைகளை கூட கணக்கு பார்க்கும்போது லைன் பண்ணி போடுவாரு. அப்படியாப்பட்டவர்
ஆ ஆ ஆ லைன் பண்ணிட்டாரு நேற்று.
சம்பந்தமாக.
அந்த சொன்னதே அப்படிதான்.
நேற்று லைன் பண்ணிட்டாரு.
மாத்தாலாம்.
அப்படியா?
ஆமா ஆமா, லைன் பண்ணிட்டாரு.
எத்தனையோ வருஷ காலம் ஆகி போய் சேர்ந்து குத்து.
அது லைன் ஆயிடுச்சு.
அதான் எனக்கு சந்தேகம் ஆயிடுச்சு.
ஆ ஆ
அப்படி இருந்த பதிலாம் இடிமன்னன் என்று பெயர் வைத்தாங்க.
ஆ ஆ
இரண்டாவது நான் பெண்ணாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணா, நான் பிறந்ததும் எனக்கு மின்னலா தேவின்னு பெயர் வைத்தாங்க.
அத பள்ளிச்சி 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 நீ வராங்களா? அதானே அம்மா?
என்னத்த பளிச்சு பளிச்சுன்னு என்னத்த என்னத்த?
நீங்க தான் அம்மா பள்ளிச்சி மின்றத்தியம்மா, மின்றத்தியா? இது பாரா, அப்படியே எப்படி மின்னுது பாரா. ஆ அங்க வாடா, அங்க அப்புறம் அடிப்பாரு அவரு.
ஏண்டா எனக்கு என்ன குறை? அப்படி மின்னல் ஒளி என்று பெயர் வைத்து சீரோடும் சிறப்போடு வாழ்ந்து வந்தாங்க. முறையிட்டு பார்த்தாலும் கூறி என்பதுக்கு ஆட முடியாது. ஏண்டா எனக்கு நான் சொத்துல குறைவா இல்ல சொகத்துல குறைவா?
ஆமா இல்லையாம்மா, உனக்கு சூத்துல குறைவா?
சோத்துல கொருவா.
அடா பாய்,
இல்ல என்னம்மா, நீ தானேம்மா சொன்ன.
ஏண்டா அந்த அளவுக்கு என்னுடைய தாயும் தகப்பனும் அவங்க
ஆமாயம்மா,
ஓ, இன்னும் கொஞ்சம் மேலே போடுறா, சௌகரியமா இருக்குது பாரு. டேய்,
கொஞ்சம் ரூம் கூட தான் போட்டுறான்.
போடலாமா?
நாய் என்னை பார்த்தா அப்படியே இருக்குது உனக்கு.
இல்லையாம்மா, போட சொன்னியா போடலாமான்னு கேட்டேன்.
அப்படி என்னுடைய தாயும் தந்தையும் என்ன சீரோட சிறப்போடு வளர்த்து வராங்க.
ஆ ஆ ஆ ஆ
முறையெடுத்து பார்த்தாலும் எனக்கு குறை என்பதையே காண முடியாது.
ஆமாம்மா, ஒரு குறையும் கிடையாது, மொத்தமே பைலட் தான் இப்போ.
ஆமா, நிறைய பைலட்டா?
ஜிலேபி தான், ஒரே குறவு இல்லைம்மா.
ஆ ஜிலேபியா எந்த ஏரியானா பாருங்கம்மா, இது பாரு, ரோடு ஓரம் மீன் கடை போடுறாங்களா, அத்தனையும் ஜிலேபி தான் போடுறாங்க.
ஏண்டா நான் ஏர்லுக்கு தான் சொல்லுங்கிறேன். டேய், நான் ஏர்லுக்கு தான் சொல்லுங்கிறேன்.
ஆ
அடப்பா, என்னுடைய கிரகத்தில் இருப்பது என்னுடைய தாயும் தந்தையும் குறையில்லாம வளர்த்து வராங்க அப்படின்னு சொல்றேன்.
ஓ, உங்க கிரகத்தில் கூட பைலட் தானா? ஓஹோ, அப்படியாம்மா, சரியம்மா.
ஆமா, இவ்வளவு பேசுறியே, நீ யாரு கொடுக்குற ஆளு?
ஆ ஆ ஏம்மா, நான் அப்பா கொடுக்குறேன்ம்மா.
என்னுடைய தந்தை கிட்ட தான் நீ இருக்கணும்.
ஆமா ஏம்மா.
ஆமா, என் நாடி வரக்கூடிய காரணம்
அம்மா எப்படி என்றால் உங்களுடைய அம்மா, எனக்கு கூட ஒரு சந்தேகம்மா.
இது மாதிரி மாத்திரப்படு.
ஆமா ஆமா.
ஏ, என்ன சந்தேகம்?
இது பாரு அம்மா, இது யார் அம்மா வாங்கி கொடுத்தாங்க?
இதுவா?
இது யார் வாங்கி கொடுத்தது அம்மா?
இதுவா? என்னுடைய தாய் வாங்கி வைத்தாங்க.
அம்மா தக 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 தகன்னு இருக்குது அம்மா.
என்னுடைய தாய் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க.
ஆமா உண்மைதான் அம்மா. இது
நாய்க்குட்டி நாய்க்குட்டிமா.
இதுவா?
நாய்க்குட்டி.
இந்த சேலை வாங்கும் போதே கூட வந்தது. என்னுடைய தகப்பன் எனக்கு தைத்து கொடுத்தார்.
அது கூட தக தகான்னு தான் இருக்குது அம்மா.
இது இது
கமாம்புலமா?
இதுவா? இது என்னுடைய அண்ணன் ஆசையா வாங்கி கொடுத்தார்.
சரியாம்மா.
ம்.
இந்த கமாம்புல
என்னது?
டேய் கம்பல்ரா.
ஆட வாயில் வரல விடாயா.
கம்பல் கம்பல்மா கம்பல். இந்த கம்பல் யார் வாங்கி கொடுத்ததுன்னு கேக்குறாரு.
இங்கதாங்கிறாரு அவர், அடிக்கிறதுக்கு வந்துருவாரு அப்புறம்.
அது ஒன்றும் தவற சொல்லல விடு. கம்பலுமா?
இந்த கம்மல் யாருமா?
இதுவா அண்ணா? அதுவும் என்னுடைய தகப்பன் தான் வாங்கி கொடுத்தார்.
இதோ இந்த நக்லாஸ்.
இது என்னுடைய தாய்.
அப்படியா?
ம்.
இது இது நான் இருக்குதா கருப்பு கருப்பா வெள்ளை வெள்ளையா தொங்குதே.
என்னது அண்ணா? நானும் கொஞ்சம் சிகப்பா இருக்கனே, திருஷ்டி பட்டுருன்னு என்னுடைய தாய் எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்தது.
சரியாம்மா, போனா இந்த வழியில.
என்ன இதுவும் என்னுடைய தாய் தான் வாங்கி கொடுத்தாங்க.
சரி, அதெல்லாம் போனா போதே.
ம்.
இது யாரையாம்மா வாங்கி கொடுத்து?
ஏன்னா இவ்வளோ பண்ணவன் எங்க அண்ணன், எங்க அண்ணன் தான் கொடுத்துருப்பாரு.
உங்க அண்ணன் தான் கட்டியிருப்பாரு.
ஆமா.
நல்ல முறையாம்மா, அண்ணன் கிட்டே கட்டிக்கம்மா. அண்ணன் கிட்ட தாலி கட்டிக்கின அண்ணன் கிட்டே பத்துக்கம்மா.
ஏன் என்ன குறை? ஏன்னா ஏன் இவ்வளவும் என்னுடைய தாயின் தகப்பனும் சேர்ந்து பண்ணாங்க. இதை மட்டும் என் அண்ணன் பண்ணக்கூடாதா?
அம்மா, இது அண்ணன் பண்றது இல்லம்மா, முறமாமா பண்றது.
வேற யார் பண்றது? முறை மாமனா?
ஆமா.
அண்ணா முறை மாமனா எப்படின்னா இருப்பான்?
இப்படி முறைச்சிக்கினே இருப்பான்.
முறைச்சுன்னு இருப்பானா?
ஆமா, அப்படி முறைச்சிக்கினே முறத்தை கவுத்துக்கின்னு இருப்பான்.
அண்ணா அண்ணா இதுதானே எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆ ஆ
என்ன எனக்கு சின்னஞ்சிறு குழந்தை முதல் கொண்டே இது இருக்கு.
ஆ ஆ ஆ
இது யார் தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு கூட எனக்கு தெரியாது.
ஆ அதுக்கு பேராது தெரியுமா?
ஆமா பேர் கூட எனக்கு தெரியாது அண்ணா.
ஓஹோ. ஆ, அதுக்கு பேர் திருமாங்கல்யம்.
ஆமா இது என்னவா இருக்கும்? திருமாங்கல்யம் அப்படின்னா?
ஆமா. இதோ இப்படி திரும்பிக்கின்னு இருக்கும்.
அண்ணா இதனுடைய சமாச்சாரமே எனக்கு தெரியாது.
அதுக்கு பேர் தான்மா தாலி.
தாலி.
ஆமா,
ஆமா இது யார் கட்டுவாங்க?
இது தாய் மாமன் கட்டுவான், இல்லைன்னா முறை மாமன் கட்டுவான்.
தாய் மாமன்னா
வீட்டுக்காரு.
மாமா முறை இருக்கிறவங்க கட்டுவாங்கம்மா.
மாமா முறங்கிறவங்க.
ஆமா,
ம்.
மாமா முறை கட்டுறது, இதுக்கு பேரு தாலி.
தாலி.
ஆமா, இந்த தாலி இல்லைன்னா பெண்களுக்கு வேலி கிடையாது.
ம். கிடையாது.
ஆமா, இந்த தாலி தான் வேலி.
ம்.
ஆகையினால இந்த தாலி கட்டனா அவங்களுக்கு பேரு கணவன்.
ம். அண்ணா இந்த சந்தேகத்தை தீர்க்கணும்னா
அப்பா கிட்ட போய் கேளுமா, நான் சொல்லணும் மட்டும் சத்தியமா சொல்றேன்.
என்னம்மா ஆசியா? என்ன ஆசியா? என்னம்மா ஆசியா? என்னம்மா? என்ன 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 ஆசிமா? என்ன
இதுக்கு நீ வருவீங்கடா.
என்ன என்ன? ஏமா
அப்படியே இந்த சந்தேகத்தை தீர்க்கணும்னா
உங்களுடைய தந்தையிடம் போய் சென்று கேட்க வேண்டும்.
அப்படியா?
ஆனா நான் சொன்னு சொல்லக்கூடாது.
ஏன் அப்படி சொன்னா?
ஏன்னா அடிச்சு தோத்துருவாங்கம்மா.
அப்படியா?
ஆமா.
சரி, தந்தையிடம்
என்னை வச்சுக்க மாட்டாங்கம்மா, என்னை வச்சுக்க மாட்டாங்க.
எங்க அப்பா உன்னை வச்சு என்னடா பண்ண போறாரு?
வேலைக்கேம்மா, நீ ஏன் தொப்பையா நினைக்கிற?
தொப்பலடா பாவி, தவற.
தப்பா நினைக்காதம்மா.
சரி, அப்படியே தந்தையிடம் சென்று முறையிடலாம் வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
இது யார் போன?
வீட்டுல தர மாட்டாங்க. அவன் நினைச்சதே பேசு.
சவுண்டு கேட்குமா?
வீரராகவா.